ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் புரட்டாசி முதல் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த மாவிளக்கு பூஜை செய்தேன். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் காலையில் எழுந்து வாசலில் கோலம்லாம் போட்டு விட்டுட்டு மாவிளக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த பூஜை ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் இது பெருமாளுக்கு மிகவும் பிடித்த ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பூஜை. இதை யார் வேணாலும் செய்யலாம். எந்த வீட்டில் மாவிளக்கு போட்டு பெருமாளை கோவிந்தா கோவிந்தான்னு கூப்பிட்றாங்களோ அந்த வீட்டுக்கு பெருமாளே நேரில் வருவாருங்கிறது ஒரு நம்பிக்கை. முதல்ல நான் வீட்டு வாசலில் இருக்கிற துளசி செடிக்கு பூஜை பண்ண ஆரம்பித்தேன். அது பக்கத்தில் இருக்கிற உருளிலையும் தாமரை பூவு எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு, துளசி செடிக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு, நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு பூ பழம், அப்புறம் ஒரு டம்ளரில் துளசி தீர்த்தமும் வச்சுருந்தேன். மகாலட்சுமி மிகவும் பிடித்த தாமரை மலரை துளசி செடிக்கு சாத்திட்டு, மகாலட்சுமி தாயே எங்கள் இல்லத்தில் நிலைத்திருப்பாயாக, வீட்டில் செல்வம் நிலைத்திருக்க, நோய் நொடி அகல எங்கள் வீட்டில் நிலைத்திருப்பாயாகன்னு மனசார வேண்டிக்கிட்டு மாவிளக்கை ஏற்றிட்டு அந்த மாவிளக்கு முன்னாடி அமர்ந்து நீண்ட காலமாக ஒரு காரியத்தை நினச்சிட்டே இருப்போம். அது நடக்கலைங்கிறவங்க பெருமாளை மனசார வேண்டிக்கிட்டோம்னா அது பெருமாள் அதை நிறைவேற்றி தருவாருங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால் எல்லாரும் மனசார வேண்டிக்குவோம். அப்புறம் சாம்பிராணி புகையை துளசி செடிக்கு காமிச்சிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற நிலைவாசல்களுக்கும் வீட்டில் முழுவதும் வீடு முழுவதும் காமிக்கணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சாம்பிராணி தூபம் வீடு முழுவதும் போடுறோமோ வீடு நறுமணமும் நல்ல எண்ணங்களும் நிறைஞ்சிருக்கும். அப்புறம் தீபாரணை காமிச்சிட்டு நம்ம ஒரு டம்ளரில் தீர்த்தம் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தீர்த்தத்தை துளசி செடிக்கும் கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம துளசி பூஜையை நிறைவு பண்ணிக்கலாம். இந்த பூஜை ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் எனக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி புரட்டாசி சனிக்கிழமை மாவிளக்கு போட்டு பூஜை பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன். இதே மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கிற பூஜை ரூம்லேயும் பெருமாளுக்கு தாமரை மலர் சாத்தி அலங்காரம் பண்ணி பிரசாதமாக பால் பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு நெய்வேத்தியம் வச்சு ரெண்டு மாவிளக்கும் ஏற்றி தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு அன்றைக்கி பூஜையை நான் நிறைவு செஞ்சேன். அன்றைக்கி மத்தியானம் எங்கள் வீட்டில் சாதம் சாம்பார் ரசம் பொரியல் எல்லாம் செய்து காக்கைக்கு படைச்சிட்டு நாங்களும் விரதத்தை புரட்டாசி சனிக்கிழமை விரதத்தை முடிச்சுக்கிட்டோம். அன்றைக்கி சாயந்தரம் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கும் போயிட்டு வந்தேன். எங்கள் வீட்டில் பெருமாளுக்கு தளிகை போடுற பழக்கம்லாம் இல்லை, அதனால் அதை நான் பண்ணலை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். அதனால் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். ஓகே, பாய்.
ஓகே.